ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆப்பிரிக்கா கண்டத்தில் மொத்தம் ஐம்பத்தி நாலு நாடு இருக்குது. அதில் ஜிபோட்டின்னு ஒரு நாடு. அங்கே வேலை செய்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. ஒரு ஆறு மாத கால பணி அது. அதற்கு அர அப்புறம் இந்தியாவுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. மதியம் பன்னெண்டு மணிக்கெலாம் விசா டிக்கெட்லாம் நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்க சமயத்தில் என்கிட்ட வந்து அப்போ ஃபோன் கிடையாது. பக்கத்தில் ஒரு மதுரைக்கார நண்பர் கொத்தனார் அங்கே வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட ஃபோன் வாங்கிட்டு போயிட்டு டவுனில் போயிட்டு மெமரி கார்டு மட்டும் வாங்கிட்டு வந்து கடற்கரையில் போயிட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலான்ட்டு நான் கிளம்பிட்டேன். என் கூட வேலை செஞ்சவர் ஒரு கேரள நண்பர். அவர்கிட்ட ஃபோனை கொடுத்து ஃபோட்டோலாம் எடுக்க சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்தியாவுக்கு போகிறதுனால அவங்ககிட்ட அன்றைக்கி விடைபெறுவதற்காக சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலான்ட்டு சாக்லேட்லாம் கையில் எடுத்துகிட்டு போனேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கருங்கடல். இந்த கடலில் பார்த்திங்கன்னா அலையே வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடல் வந்து முன்னாடி வந்து குறுகலாக இருக்கும், பின்னாடி விரிவாக இருக்கும். அதுலேருந்து வர வந்து அலை வந்து நார்மலாக இருக்கும், அலையே அதிகமாக வராது. அந்த கடலில் வந்து ஆள் முழுகிற அளவுக்கு போனோம்னா கூட அலை வராது. அந்த கடலில் வந்து நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு அவங்ககிட்ட வந்து ஒரு நன்றியை சொல்லிவிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு கூப்பிட்டேன். அதில் சில பெண்களும் இருந்தாங்க, ஆண்களும் இருந்தாங்க. நான் வந்து அவங்க மொழியான காலே அப்படின்னா வான்னு அர்த்தம், வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால அவங்க எல்லோரும் பெண்கள்லாம் ஒடியாந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி குளித்து கொண்டிருந்த ஒரு இளைஞர்கள், பதினெட்டு இருபது வயது தக்க இளைஞர்கள் வந்து ஒடியாந்தாங்க. இதை திட்டிக்கிட்டே ஒடியாந்தாங்க. நான் ஏன் இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்த கேரள நண்பர் வந்து பயந்துக்கிட்டு ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் ஓடிட்டார். ஆனால் எனக்கு தெரியும் இந்த மணலில் அவ்வளோ தூரம் ஓட முடியாது, ரெண்டு பேர் ஒடியாறாங்க, நம்ம எப்படியா இருந்தாலும் பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நான் வந்து நகராமல் இருந்தேன். அவங்க வந்து பக்கத்தில் வந்து அவங்களுடைய என்னுடைய சிஸ்டரு, அவங்கள ஏன் நீ கூப்பிட்ட அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. அப்போ எனக்கு தெரிந்த ஆங்கில மொழியில் வந்து நான் வந்து இது India, go to India today, அதனால் வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு அரைகுறை இங்கிலீஷில் பேசுனதுனால அவங்க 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 இப்போ சிஸ்டரை கூப்பிட்டதுனால அவங்களுக்கு தன்மான பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அப்புறம் ஸ்வீட்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கீழே உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஃபோட்டோ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ இந்த டேட் வரைக்கும் என் கையில் தான் இருக்குது. நான் அந்த மெமரி கார்டிலேருந்து தான் இந்த ஃபோட்டோலாம் எல்லாம் ரெடி பண்ணேன்.
இந்த ஃபோட்டோ வந்து காணா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மெமரியை வந்து பதிவு செஞ்சு ஃபோ ஃபோனில் வச்சுக்கிறதுனால யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான்னு இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அல்லது இல்லாமலும் இருக்கும், என்னை மன்னிச்சிடுங்க. இது வந்து எனக்கு வந்து ஒரு குறிப்பாக தான் நான் அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் வாழ்க்கையுடைய வந்து பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து ம மைண்டில் இருக்குது. அதை வந்து சேவ் பண்ணி வைக்கிறது தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதன் மூலிமா எதிர்காலத்தில் ஒரு திரைப்படமாக கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் எடுக்க விட்ட வீடியோக்கள் அனைத்தும் இதில் வந்து சிறு சிறு விஷயங்களாக சேகரிச்சுக்கிட்டே தான் வரேன். எப்போதாவது இதை வந்து ரெடி பண்ணி ஒரு முழு நீள திரைப்படமாக மாற்றுவதற்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் என்னுடைய சேனல் பேருக்கு Magha star tv ங்கிற என்னுடைய பையனுக்கு ஒரு பட்டமே சூட்டிருக்கேன், சூட்டி பேர் வச்சுருக்கேன். எத்தனையோ விதமான பேரை வந்து நான் செலக்ட் பண்ணேன், எதுவுமே கிடைக்கல. அப்புறம் தான் Magha star tv ன்னு பேர் வச்சு என்னால் முடிஞ்ச வீடியோக்குள்ளே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு வெறுப்பாகவும் இருக்கலாம் அல்லது பயனுள்ளதாகவும் இருக்கலாம். என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், ஆனால் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.